Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So Thursday பாபாவோடைய messages, உங்களுக்கான மெசேஜஸ் அஃப்கோர்ஸ் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பாபாவோட கனெக்ட் ஆகிக்கோங்க. கண்டிப்பாக அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் உங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு பாதையை வந்து காட்டக்கூடியதாக இருக்கும். ஸோ let see, நம்ம ரெண்டு பேர் வச்சுக்கலாமா? வச்சுக்க சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ரோஸ் குவாட்ஸ் இருக்குது. And then let us take, இது பேர் என்னது மறந்துட்டேன், <laughs> sorry, violet colour, my favourite crystal. Okay, rose colour crystal, violet colour crystal, right? Purple colour, purple colour crystal, right? Okay, amethyst. So let's see. Oh my god, what happened? Okay, so pile one, pile two, take a deep breath and uh, பாபாவோட connect ஆகிக்கோங்க. Inhale, exhale three times. கண்ணை திறந்து பாருங்க. எது உங்களுக்கு செலக்ட் பண்ண தோணுதோ அது செலக்ட் பண்ணி பாருங்க. ஓகேவா? Now let us start with pile one. So யாரெல்லாம் இந்த பிங்க் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ pile one, உங்களுக்கான பாபாவுடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். ஸோ ஒன் செகண்ட், அவர் இங்கே கூப்பிட்டுக்கலாம். ஓகே, ஸோ என்ன மெசேஜ் கொடுக்குறாரு பார்ப்போம். ஓகே, யாரெல்லாம் பைல் ஒன் செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான பாபாவுடைய messages very serious. Okay, messages. My God, நிறையா கொடுக்கணும்னு நினைக்கிறாரு போல. Okay, let's see anything else, please spirit for pile one. Messages from Baba for pile one. வளர்ச்சி. பெற்றோர்களின் அறிவுரைகள் கசப்பாக இருப்பினும் நம்மை தூய்மைப்படுத்தி வளர்ச்சி ஏற்படுத்தும். வாழ்க்கை ஒரு கல்விக்கூடம், அதில் நன்கு கற்று அறிந்து மேன்மை அடையவும். வாழ்க்கை ஒரு புத்தகம். சில கெட்ட அத்தியாயங்கள் இருக்கலாம், நம்பிக்கை வைத்திருந்தால் நல்லவைகளும் வருவது நிச்சயம். தெய்வீக ஒருமைப்பாடு. ஒன்றே இறைவன், அவனை அடைய பல வழிகள் இருப்பினும் நாம் அனைவரும் ஒருமைப்பட்டவர்களை. பற்றற்று இருத்தல். நிகழ்வுகளில் இருந்து பற்றில்லாமல் இரு, அவற்றிடமிருந்து ஓடி ஒளியாமல் அடிமைப்படாமல் இரு.
ஸோ பாபா என்ன மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்கள் ரொம்ப அதிகமாக டிட்டாச்டா அட்டாச்சாக இருக்கிறீங்க. நிகழ்காலத்தின் மீது கவனம் செலுத்து பாட்டமில். ஸோ நீங்கள் பாஸ்ட்டை நினச்சி மேபி அதால் ஏற்பட்ட தாக்கங்களே வந்து இன்னும் மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் ப்ரெசண்ட்ல என்ன நடக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு கவனத்தை கொண்டு வாங்க கண்டிப்பாக. ஸோ எல்லார் லைஃப்லேயும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து காயப்படுத்துகிற மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கும். நேற்று நடந்தது அது பாஸ்ட் ஆகிடும், சரியா? அப்போ இன்னைக்கு என்ன பண்ணணும்னா இந்த டேயை தான் கவனிக்கணும் அந்த மாதிரி. ஸோ நிகழ்காலத்தில் வந்து உங்களுடைய கவனத்தை வந்து நீங்கள் முழுமையாக கொடுக்கணும், ஓகேவா? ஸோ தூங்கணும்னா நல்லா தூங்கலாம், ரைட்? பிடிச்சதை சாப்பிட்ணுன்னா பிடிச்சதை சாப்பிட்லாம், ஓகேவா? நடந்து முடிஞ்சது முடிஞ்சது அப்படின்ற ஒரு மன தைரியம், அதை ஏற்றுக்கிற ஒரு தன்மைக்கு நீங்கள் வரணும், ஓகேவா? ஸோ நிகழ்காலத்தில் இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நாளைக்கு ஒரு இதோடைய பலன் தான் நாளைக்கு வரும். இன்னைக்கு நீங்கள் நேற்று நடந்த க இதை நினச்சி கவலைப்பட்டுட்டே இன்னி இன்னைக்கு உட்காந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கவலை மட்டும்தான் மிஞ்சும். நாளைக்கு என்ன ஆகும், இதோடைய கண்டினியூஷன் தான் நாளைக்கும் இருக்கும், ஓகேவா? அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ இதோடைய பலன் அடுத்தடுத்து வரும். அதனால நிகழ்காலத்துல கவனம் செலுத்துங்க. ஸோ இன்னைக்கு நீங்க நல்லா நல்ல விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, அது அப்படியே கண்டினியூ ஆகும். நல்ல விதமா எண்ணங்களை ஏற்படுத்தும் போது அது கண்டினியூஸ் ஆகும். பாசிட்டிவா ஒரு மைண்ட் செட் வைக்கும் போது அது கண்டினியூ ஆகும், ஓகேவா? பாஸ்டர் நினைச்சது நடக்கும் போது தான் ஒரு நம்பிக்கை இல்லாம போகுது. இப்போ அப்படியே பாஸ்ட்ல நடந்தது நீங்க நினைச்சா கூட அதுல இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் நினைங்க, ஒரு பெரிய தைரியம், ஒரு நம்பிக்கை கண்டிப்பா வரும். இப்போ ஒரு பர்சனை பத்தி யோசிக்கிறீங்க அப்படின்னா அவங்க பேசின கோபமா கோபத்துல பேசின வார்த்தைகளையே நினைச்சிட்டு இருந்தா என்னாகும், மனசு கஷ்டப்படும். ஆனா அவங்க அன்பா இருந்த நேரத்துல எப்படி பிஹேவ் பண்ணாங்க அதை நினைச்சு பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் அன்பு வந்து அதிகமாகும், ஓகேவா? ஸோ கோவத்துல பேசுறது எல்லாமே மாத்தி மாத்தி இருக்கக்கூடியது தானே. ஸோ அந்நேரம் கோபத்துல சொல்றத உண்மைன்னு நம்பி நம்ம மனக்குழப்பங்களுக்கு ஆளாக வேண்டாம், ஓகேவா? ஸோ பைல் ஒன், நிகழ்காலத்துல வந்து உங்களுடைய கவனம் இருக்கட்டும். பழசுல வந்து இன்னும் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க, அதை கொஞ்சம் விட்டுருங்க, ஓகேவா? அண்ட் சில பேருக்கு ரிலீஜியஸ் ஃபேக்டர் காரணமா இருக்கலாம். உங்களுக்குள்ளே கூட வந்துட்டு நீ அந்த ரிலீஜியன் நான் இந்த ரிலீஜியன் அப்படின்ற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிலருக்கு இது பொருந்தும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு மன மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. எந்த ரிலீஜியனா இருந்தாலும் கடவுள் ஒருவரே, போகக்கூடிய பாதை தான் வேற, ஓகேவா? அதனால வந்துட்டு இறைவன் ஒருவனே அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வந்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க சொல்றாரு.
இன்னொன்று, எல்லாருமே ஒருமைப்பட்டவங்க தான், எல்லாருமே ஒன்று அப்படி அப்படின்ற ஒரு எண்ணம் எண்ணத்திற்கு நீங்கள் வரணும் கண்டிப்பாக. அப்படி நினைக்கும் போது என்ன ஆகுனா, சுற்றி இருக்கிறவங்கள மன்னிக்க முடியும், சரியா? அன்பா இருக்க முடியும், பழி வாங்கணும்னு தோணாது, கஷ்டப்படுத்தணும்னு தோணாது. ஓகே, அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் விலகி இருந்துக்க வேண்டியதான், ரைட்? அவங்கள வெறுக்கவோ இல்லை அவங்கள பழி வாங்கணுமோ அப்படின்ற எண்ணமெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. அண்டு வாழ்க்கை ஒரு புத்தகம் மாதிரி தான். ஒரு பக்கத்துல வந்துட்டு ஆஹ் கஷ்டமான ஒரு இன்சிடென்ட் போயிட்டு இருக்கலாம், நெக்ஸ்ட் பேஜ்ல என்ன ஆகுது, நல்ல விஷயம் இருக்கும். அதே மாதிரிதான் லைஃபும். ஓகேவா? இன்பம் துன்பம் மாறி மாறி தான் வரக்கூடியது அப்படின்றத நீங்க வந்து அக்செப்ட் பண்ணுங்க. அந்த வாழ்க்கை பாடத்தை நீங்க வந்து கத்துக்காம இருக்கிறீங்க பைல் ஒன். ஸோ நீங்க இன்னும் வாழ்க்கை பாடத்தை கத்துக்கும் போது உங்களுடைய வளர்ச்சி அபாரமா இருக்கும் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஸோ எல்லாருமே இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா லைஃப் லெசன்ஸ் தான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்க நடக்க நம்ம ரியாக்ஷனை பொறுத்து நமக்கு அந்த லெசன் வந்து கிடைக்குது. ஓகே, ஸோ நம்ம எப்படி அந்த ஒரு பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்றோம், அதுக்கான அந்த ரியாக்ஷனுக்கு அப்புறம் ஒரு லெசன் வந்து நம்ம கத்துக்க முடியுது. ஓகே, அது மாதிரி ஒருத்தரால இன்னொருத்தர், ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரு லவ்வர்ஸா இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு சில லெசன்ஸ் கிடைக்கும், அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு லெசன்ஸ் கிடைக்கும், ரைட்? எல்லாமே வந்து எப்படின்னா உம் எல்லாருக்குமே இந்த லெசன்ஸ் அப்படின்றது உண்டு, எல்லாருக்குமே கஷ்டம் அப்படின்றது உண்டு. ஸோ அந்த கஷ்டங்கள் வர்ற பாதைகள் தான் வேற வேற. எல்லாருக்கும் பாடம் அந்த என்ன பாடம்ன்றது காமன். ஸோ அவங்க வாழ்க்கைக்கு என்ன பாடம் தேவையோ அது வந்து அவங்க கத்துக்கணும், அதுதான். ஓகேவா? ஒரு சிலர் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக ஃபிசிக்கலாக ஐ மீன் மெட்டீரியலிஸ்டிக்காக ஏதாவது புதுசாக நீங்கள் கற்றுக்க விரும்புறீங்க அப்படின்னா கற்றுக்கோங்க. அதுக்கு பாபாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. அண்ட் கண்டிப்பாக பேரண்ட்ஸோட அட்வைஸ் வந்து கேளுங்க, அவாய்ட் பண்ண வேண்டாம். பேரண்ட்ஸ் அட்வைஸ், பேரண்ட் இல்லை அப்படின்னா பேரண்ட் மாதிரி உள்ள ஏஜில் உள்ளவங்க உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணுங்க. டீச்சர்ஸ் கொடுக்குற அட்வைஸ் அக்செப்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாபாவுடைய அட்வைஸ் அக்செப்ட் பண்ணுங்க. இதுவே வந்துட்டு உங்களுக்கு பாபாவுடைய கைடன்ஸ் தானே. ஸோ இதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணும்போது உங்களுடைய வளர்ச்சி இருக்கும்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா, உங்களுக்கான வளர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கான ஒரு வளர்ச்சி வந்து இருக்க போகுது. நீங்கள் கொஞ்சம் நிகழ்காலத்தில் மட்டும் உங்களுடைய கவனத்தை வச்சுக்கோங்க. ஓகே, பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பதில் இருக்கும் கண்டிப்பா. அது நீங்க அதையே யோசிச்சு நீங்க ப்ரெசண்ட்டை வந்துட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். What else what else blessings from this deck பார்க்கலாம். ப்ளீஸ் பாபா. டியாலிட்டி. ஸோ வாழ்க்கையில உள்ள இரட்டை தன்மையை வந்துட்டு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த இன்பம் துன்பம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இன்பம் இருந்தால் துன் மாற்றி மாற்றி வரக்கூடியதுதான், ரைட்? இரவு பகல் அந்த மாதிரி. ஓகே, உங்கள்கிட்ட வந்து சப்போஸ் ஒரு டியாலிட்டி இருக்கலாம், இல்லை ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம், இதை செய்யவா வேணாமா, இதை செய்யவா அதை செய்யவா அப்படின்னா பாபா வந்துட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்க போறாரு. சரியா? So what else please Baba? Non attachment, அதே தான் இங்கேயும் பற்றற்று இருங்க அப்படி சொல்கிறாங்க. Let go. Okay, உன்னை காயப்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து let go பண்ணிடுங்க. அண்ட் இங்கே இறைவன் ஒருவனே. ஸோ உங்களை வந்துட்டு ரிமைண்ட் சென்டர், இறை வழிபாடு வந்து கொஞ்சம் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ தியானம் பண்ணலாம், உங்களுக்குள்ள போய் பார்க்கலாம். அது கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா தியானம் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணா கோயில்ல போய் கண்ணை மூடி அரை மணி நேரம் உட்காருங்க. கோயிலுக்கு போனோமா அப்படி சாமி கும்பிட்டுட்டோம், நின்று கும்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு இல்லாம, அந்த சில கோயிலெல்லாம் தியானத்துக்குன்னு ஒரு மண்டபம் இருக்கும் சின்னதா, அதுல போயிட்டு உட்காந்து தியானம் யாருமே பண்றது இல்லை. ஓகேவா? அது எதுக்கு கட்டி விட்டுருக்காங்கன்னா அதுல உட்காந்து தியானம் பண்ணணும்னு தான் கட்டி விட்டுருக்காங்க. ஸோ நம்ம ரொம்ப அறியாமையில இருக்கோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். ஒரு ஆஞ்சநேயர் கோயில் எங்க ஊர்ல பக்கத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில்ல வந்துட்டு சின்ன கோயில் தான், அதுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு மண்டபம் மாதிரி, அதுல வந்துட்டு தியான மண்டபம்னு போட்டிருக்காங்க. பட் உள்ள சும்மா ஒரு ஆஞ்சநேயர் சிலை வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் தியானம் பண்ணுவார் இல்லையா? ஸோ தியானம் பண்ற மாதிரியான ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்க. அவர் உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி. வரவங்க வந்துட்டு அவரை தொட்டு கும்பிட்டுட்டு போறாங்க. ஸோ நமக்கு அந்த புரிதல் கூட இல்லாம நம்ம இருக்கிறோம். சரியா? ஸோ நம்ம ஒரு புரிதல் வந்து நமக்குள்ள வந்துட்டு கொண்டு வரணும். ஓகே, அந்த மாதிரி இருக்கிறோம். ஒரு புரிதல் இல்லாம அது எது என்ன அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணணும். தியானம் பண்ண பண்ண அந்த ஒரு புரிதல் நமக்கு வரும். சரியா? அதெல்லாம் ஒரு அறியாமை தானே. ஸோ பார்க்கும்போது நமக்கு என்னடா அது இப்படி ஒரு அறியாமையில இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்மளை வந்து யாராவது கோச்சிக்கிட்டாலோ கோவமா பேசினாலோ நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். அவங்க அறியாமையில வந்துட்டு அவங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் ஒரு அறியாமை. நல்லா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், உம் செய்யற பேசுற வார்த்தையெல்லாம் அன்பா இருக்கணும், மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் வந்துட்டு ஒரு விவேகமான எண்ணங்கள் இல்லையா? அது தெரியல அப்படின்னா அது வந்து ஒரு அறியாமை. அந்த அறியாமை அவங்கள்ட்ட இருந்து விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான அப்ரோச்சு. ஓகேவா? ஒருத்தவங்க வந்து நம்ம மேல கோவமா பேசுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு அறியாமையில பேசுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். அன்னைக்கு நைட்டே வந்துட்டு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. ஓகேவா? அவங்க ஏதோ வந்துட்டு புரியாம இப்படி வந்து கோவப்பட்டு பேசுறாங்க, அவங்களுக்கு நீங்க புரிய வைங்க அப்படிங்கிற மாதிரி. இல்லை அவங்களுக்கு அந்த குணம் அந்த அறியாமை வந்து அவங்கள விட்டு விலகட்டும். ஓகேவா?
கோவப்படக்கூடாது, மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு இல்லை, சரியா? அப்போ அந்த நாலேஜ் அவங்களுக்கு கொடுங்க கடவுளேன்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ப்ரேயர் பண்ணணும். டெய்லி நைட்டு வந்து கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம், ஓகேவா? ப்ரேயருக்கு வந்து நிறைய நிறைய பவர் உண்டு, வலிமை உண்டு. ஸோ டெய்லி நைட்டு ப்ரேயர் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் வந்துட்டு யார் உங்களுக்கு வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க, அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அவங்க அந்த அறியாமையிலேருந்து விலகணும். இது நல்ல ஒரு டிப்ஸாக வந்துட்டு பாபா அன்னைக்கு கொடுக்குறான்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை வந்து டெய்லி நைட்டு வந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. ஸோ that அவங்கள்ட்ட வந்து ஒரு மாற்றம் வரும். அப்போ உங்கள் வழியில பிளாக்கேஜஸை ஏற்படுத்துகிறவங்களா இருந்தால் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, ஓகேவா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்கள் வழியிலேருந்து விலகிடுவாங்க, சரியா? பாபாவோட பாபா இதை சொல்ல சொல்கிறாரு. ஸோ உங்களுக்கு இதை வந்து பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு அந்த பிரச்சனைகளை விளக்குவார் அப்படிங்கிறது தெரிய வருது. வா, wonderful. So thank you, thanks to Baba. Okay, so pile one எல்லாருமே வந்து பாபாவுக்கு thank பண்ணுங்க, ஓகேவா? அருமையான ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்கிறாரு. So I hope this may be helpful for you. So thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care, bye. Hi pile two, யாரெல்லாம் இந்த அமித்திஸ்ட் கிறிஸ்டல் சூஸ் பண்ணீங்களோ, ஓகேவா? பைல் டூ உங்களுக்கு பாபாவோட மெசேஜஸ், பிளெஸ்ஸிங்ஸ், கைடன்சஸ் என்ன பார்க்கலாம், ஓகேவா? ஸோ நம்ம கூட ஒரு பெரியவங்க இருந்து நம்மளுக்கு கைட் பண்ணிகிட்டே இருந்தால் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க தான் நம்மளுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க பைல் டூ. ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக உங்கள் மேலே உள்ள அக்கறையினால கைட் பண்ணுறாங்க. இல்லை வேற மாதிரி ஒரு எண்ணத்தில் சும்மா கைட் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுனா கூட அந்த கைடன்ஸில் என்ன உண்மை இருக்குன்னு பாருங்க. நமக்கு தேவை நல்ல விஷயங்கள், ஓகேவா? அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயங்களை என்ன பண்ணிடணும், விட்டுறணும், சரியா? ஸோ பைல் டூ வந்துட்டு இப்போ பாபா வந்துட்டு ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாரு அழகா வந்து, இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நான் let see pile two உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன. அனைத்தும் நலமே, பெருந்தன்மை, வாழ்க்கை ஒரு புத்தகம். Anything else? Please put it.
அவ்வளோதான். ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார். I think so. மாற்றங்கள், வாவ், சூப்பர், கங்க்ராச்சுலேஷன். உங்க லைஃப்ல வந்துட்டு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமானதல்ல, அனுதின மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை. ஓகேவா? ஸோ மாற்றங்கள் இருந்துட்டே இருந்தாதான் வாழ்க்கையும் வந்துட்டு சுவாரஸ்யமா இருக்கும்ல. ஒரே மாதிரியா போயிட்டே இருந்தாலும் போரிங்க தான். லெசன்ஸும் லேர்ன் பண்ண மாட்டாங்க யாரும். வாழ்க்கையில லெசன்ஸ் லேர்ன் பண்ண பண்ண தான் ஆன்ம முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். சரியா? ஸோ வாழ்க்கை புத்தகம் அண்ட் பெருந்தன்மை. ஸோ உங்களுடைய லைஃப்ல அமைஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு பெருந்தன்மையோட அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அனைத்தும் நலமை. மூன்று அதிசயங்கள், நல்ல எண்ணங்கள், நல் வார்த்தைகள் மற்றும் நற்செயல்கள், இம்மூன்றும் இன்று அல்லது என்றாவது நிச்சயமாக வாழ்க்கையில் நன்மை பயக்கும். நீங்க வந்து என்னைக்கோ ஒரு நல்லது நடக்க போறதுக்கு நான் இன்னையில இருந்தே கஷ்டப்படணுமா அப்படி கேட்காதீங்க. என்னைக்கோ ஒரு எம்எஸ்சியோ பிஎஸ்சியோ ஒரு படிச்சு படிப்பு படிச்சு ஒரு வ அது வேலைக்கு போய் சம்பாதிச்சு வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன பண்றோம்? சின்னதுல இருந்து எத்தனை வருஷமா ஸ்கூலுக்கு போறோம்னு பாருங்க. ஓகேவா? அப்போ ஒரு ஆவணா போடுறதுல இருந்து நம்ம படிச்சுதான் வர முடியும். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நினைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட அது பிற்காலத்துலதான் பெருசாகி நமக்கு ஒரு பெரிய பயனை தரும். அப்போ பொறுமை அப்படின்றது ரொம்பவே அவசியம். ஆஹ் அதனால நல்ல எண்ணங்களை வச்சிட்டே தான் இருக்கணும். சரியா? இப்போ பலன் தரலைனாலும் அப்படி பூம் ஒரு நாளைக்கு அவ்வளோ ஒரு பெரிய பலனை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது பைல் டூ. ஸோ இங்கேருந்து நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் நல்ல எண்ணத்தோடு தான் இருந்திருக்கிறீங்க. நிறைய பேர் pile two you you all are having good intentions, ஓகேவா, டுவர்ட்ஸ் அதர்ஸ். ஸோ உங்களுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களோடு தான் நீங்கள் இருக்கிறீங்க. நல்ல வார்த்தைகளை தான் நீங்கள் பேசுகிறீங்க, அது மாதிரி நல்ல செயல்களை தான் நீங்கள் செய்கிறீங்க. ஆனாலும் எனக்கு ஏன் எந்த ஒரு நல்லதும் நடக்கல அப்படின்றத கேட்கக்கூடாது. ஓகேவா? அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அப்படி கிடையாது. இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் சேரணும் போல இருக்கு. ஓகேவா? எவ்வளோ சேரணும் அப்படின்றது வந்துட்டு நமக்கு தெரியல. ஸோ அது அந்த இது அந்த பாயிண்ட்டை நீங்கள் ரீச் பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். சரியா? ஓகே. ஸோ அது கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய செயல்கள், எண்ணங்கள், வார்த்தைகளுக்குரிய பலன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரியா? அண்டு மெடிடேஷன் பண்ண சொல்றாரு. தியானம் செய், ஜபம் செய், பிரார்த்தனை செய் அதிகமாக. ஸோ பைல் ஒன்ல பேசியிருந்தேன் நான் நைட் நைட்டு ப்ரேயர் பண்ணலான்ட்டு. ஈவன் அதில் வந்துட்டு தானாக வந்த விஷயம், கார்ட்ஸ் இல்லாமல், பட் இங்கே வருது. So you can go through two piles also, right? And தியானம் பண்ணுங்க, நைட் நைட்டு ப்ரேயர் பண்ணலாம். சரியா? சரியா என்ன ப்ரேயர் அப்படின்றது நான் பைல் ஒன்ல சொல்லியிருப்பேன். அது மாதிரி வந்துட்டு ப்ரேயர் பண்ணுங்க, அதை கவனிங்க கண்டிப்பாக. அதில் கடைசியாக சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அண்ட சராசரமும் நீயே. ஒன் உங்களால் முடியாது எதுவும் கிடையாது. ஸோ உங்களால் மாற்றிக்க முடியாத விஷயம் அப்படின்னும் கிடையாது. உங்களால் ஒரு விஷயத்த நடக்க வைக்கவே முடியாது அப்படின்னும் கிடையாது. உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். உங்களால் நீங்கள் நினைக்கிற வாழ்க்கையை உங்க உங்களுக்கு கொண்டுட்டு வர முடியும். நீங்கள் கேட்கறது உங்களுக்கு கொடுப்பாரு பாபா வந்துட்டு, ஓகேவா? ஸோ உனக் உன்னுள் இருக்கும் அண்ட சராசரத்தை ஆழமாக ஆராய்ந்து பார்க்கவும். ஸோ உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு முடியும் அப்படின்றத நீங்கள் மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு புரிய வரும். இப்போ புரிய இப்போ புரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் தியானம் பண்ணுங்க, இன்னும் அதிகமாக புரியும், ஓகேவா? அதிகமான வந்து பவர் வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ ஏர்லி மார்னிங் தூங்குறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் எழுந்து தியானம் பண்ணுங்க. நைட்டு சீக்கிரமாக தூங்குங்க. இதுதான் வந்து ஒரு குட் லைஃப் ஸ்டைல், ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலாக இருக்க முடியும். பை டூ நீங்கள் இதை மாற்றி பண்ணிட்டு இருக்கீங்களான்னு தெரில, பாபா வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறாரு. ஸோ நைட்டு வந்து நீங்கள் ரொம்ப லேட்டாக தூங்கலாம். ரெண்டு மணிக்கு தூங்குறீங்களா? காலையில் பத்து பதினோரு மணி இல்லை பத்து மணிக்கு எழுந்திருக்கிறீங்களா? இல்லை எழுந்தோன்னா ஓடுறீங்களா? அப்போ ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும்னா கூட நைட் லேட் லேட்டாக தான் தூங்குறீங்களா? So please change the life style, ஓகேவா? ஸோ பாபா வந்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ண சொல்கிறாரு. ஸோ அதை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். அப்போது உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும், சரியா? எல்லா விஷயத்தையும் வந்து சரி பண்ணி கொடுக்க போறாரு. அனைத்தும் நலமே அப்படின்ற ஒரு மெசேஜ் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் வந்துட்டு அவர் சரி பண்ணி கொடுக்க போறாரு. ஸோ உங்களை வந்து எப்போவுமே வழி நடத்திட்டு தான் இருக்கிறாரு, பாதி ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு, உங்க கூட தான் இருக்கிறாரு, சரியா? ஸோ இது வரைக்கும் உங்க லைஃப்ல நடந்த விஷயத்துக்காக வந்து நன்றி சொல்லுங்க. இதுவரைக்கும் அவருடைய கருணையை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காரு, அதுக்காகவும் நன்றி சொல்லுங்க, பெருமைப்படுங்க, ஓகேவா? இந்த வாழ்நாள்ல நம்ம வந்து ஒரு மகானுடைய கைடன்ஸ்ல இருக்கிறோம், ப்ரொடெக்ஷன்ல இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைச்சு வந்து பெருமைப்படலாம், நன்றி சொல்லலாம். ஸோ லைஃப் வந்து ஒரு புக்கு மாதிரி தான். ஒரு புக் புக்கில் ஒரு பக்கத்தில் நல்ல விஷயங்கள் இல்லை அப்படின்னா புக்கு ஃபுல்லாக அப்படி இருக்க போகிறதில்ல. அடுத்த விஷ பக்கத்தில் நல்ல விஷயம் இருக்கும் இல்லையா? ஒரு ஸ்டோரி போகுது, ஒரு மூவி போகுது, ஒரு நாவல் அப்படின்னா கூட நம்ம படம் பார்க்குறோம், படம் எப்படி இருக்கு, லவ் வரும், ஃபைட் வரும், அப்புறமா என்ன வரும், மறுபடி ஒரு ஜோக் வரும், நகைச்சுவை இல்லையா? எல்லாமே கலந்து தான் இருக்கும், சரியா? அப்போ துன்பங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கை கிடையாது. பைல் டூ இல்லை இல்லை நான் வந்து கம்ப்ளீட்டாக துன்பத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் ஏன் சிரிக்கிறேன்னா, ஜஸ்ட் பிஃபோர் இப்படி ஒரு தாட்டு எனக்குள்ளே ஓடிச்சு, அதுக்கான பதில் அவர் கொடுக்குற மாதிரி தெரியுது.
ஸோ ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ரீடிங்க்கு முன்னால் வரக்கூடிய விஷயங்கள். ஓகே, ஸோ அந்த துன்பங்கள் லைஃப் ஃபுல்லாக வந்துட்டு துன்பம் அப்படிங்கிறது கிடையாது, கண்டிப்பாக உனக்கான இன்பம் வருது அப்படி சொல்கிறாரு. ஓகேவா? அக்செப்ட் பண்ணுறீங்களா? ஓகே, ஸோ கமெண்ட்ல வந்துட்டு பாபாவுக்கு thank பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் நான் அவருடைய பிளெஸிங்ஸ் என்ன பார்க்கலாம் இந்த டெக்ல இருந்து. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றங்களை வந்து கொண்டு வர போறாரு. தெய்வீக நூல்களை படியுங்கள், நடந்த கஷ்டத்துல எல்லாம் இருந்து லெசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. அது மாதிரி நல்ல நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ that முன்னேறி போக முடியும் வாழ்க்கையில. எங்கேயும் ஸ்டக்காக தேவையில்லை, சரியா? ஸ்டக்காகி லைஃப் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். எது நடந்தாலும் பெருந்தன்மையோட அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பாபா தான் பார்த்துட்டு தானே இருக்காரு. சொல்லுங்க, நான்லாம் வந்து சொல்லுவேன், என்னுடைய குரு கடவுள்கிட்ட கூட சொல்லுவேன், நான் வந்துட்டு ஏதாவது நடக்குது அப்படின்னா நீங்க பார்க்காமலா நடக்குது, உங்களுக்கு தெரியாமலா இது நடக்குது, ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க அப்படின்ட்டு விட்டுறணும். ஓகேவா? ஸோ பாபா தானே அவரு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு, அவர்கிட்ட சொல்லிட்டு விட்டுருங்க. So surrender, right? Be a light house. அவரு வந்து கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சமா தான் இருக்காரு. உங்களையும் அது மாதிரி மற்றவங்களுக்காக இரு அப்படி சொல்றாரு. மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டு காட்டக்கூடிய ஒரு பர்சனா நீ வந்து இருக்கிற இல்லை இருக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஓகேவா? Fine, super. அப்ப நீங்க உங்களுக்குள்ள ஒரு ஒரு வெளிச்சத்தை பார்க்கணும் இல்லையா? அதுக்கு தியானம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ பை டூ கண்டிப்பா வந்துட்டு முயற்சி பண்ணுங்க. அதெல்லாம் போய் யார் பண்ணுவான்னு நினைக்காதீங்க. ஓகேவா? ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு விஷயம் சொன்னா குழந்தை கேட்க மாட்டேங்குது, அப்ப நம்ம வருத்தப்படுவோம்ல, நம்ம நல்லதுதான் சொல்றோம், ஏன் இந்த குழந்தை கேட்க மாட்டேங்குதுன்னு. அதே மாதிரிதான் நம்மளும் ஒரு குழந்தைய மாதிரி தான் இருக்கிறோம். இவ்வளோ கைடன்ஸ் கேட்குறோம், அதனால என்ன செய்யறோம், நம்ம அதை தியானம் பண்ணுன்னு சொல்றோம், ஆனா பண்ண மாட்டோம். லைக் அந்த குழந்தை மாதிரி தான் இருக்கு நம்மளுடைய பிஹேவியரும், சரியா? என்னைக்கு நம்ம மெச்சூர்ட் ஆகுறது? அப்படி மெச்சூர்ட் ஆனா நம்ம மெச்சூர்ட் ஆனவங்க தான் நான் நினைக்கிறேன் இந்த மகான் ஸ்டேட்டுக்கு போனவங்க. நம்மளாம் வந்து ஒரு மெச்சூர்ட் ஆகாம இருக்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது அவருடைய ஸ்டேட் ஆஃப் மைண்டு வந்து நமக்கு புரியும். Oneness, live your dharma. So வாழ்க்கையில வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தர்மம், என்ன சொல்றது, நம்ம five four five eight four eight. Okay, சரியானதை மட்டுமே பண்ணுங்க. அது பண்ணக்கூடியவங்களாவும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, அண்டு ஒன்னஸ், எல்லாருமே ஒன்று அப்படின்ற ஒரு எண்ணம். அண்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ்னு பார்த்தா வா சூப்பர். உங்கள் தர்மத்தின்படி, நீங்கள் பண்ண தர்மத்தின்படி இனிதான் உங்களுக்கு அதோடைய பலன்கள் எல்லாம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு ஒளி வெள்ளம் வந்து வரப்போகுது. ஓகேவா? அண்ட் மோரோவர் எத்தனை பேர் வந்து குருவோட இணையணும் நான் அப்படின்னு ஒரு ஆசையில் ஸ்பிரிச்சுவலாக வந்துட்டு டிவைனோட கனெக்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கோ, அது அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அவர் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ அது மாதிரி எல்லாரும் ஒன்று அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ள இருக்கட்டும். சரியா? ஸோ that நம்ம மற்றவங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு வந்து வெறுக்க மாட்டோம், கோவப்பட மாட்டோம், நல்லதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். Okay, live your dharma. Yes, உங்களுடைய தர்மம் என்னவோ அதை வந்து பண்ணுங்க. அதை வந்து நீங்க விட்டு கொடுக்க வேண்டாம். இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும், not like that. சரியா? ஸோ அதுக்கு வந்து பாபாவுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சரியா? அண்ட் வேற என்ன சொல்றாங்க, எது தர் தர்மத்தின் வழி வந்து நீங்க செயல்படுங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக அலைன் பண்ணி நீங்க கொண்டுட்டு போகும்போது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும் அப்படி சொல்றாங்க. ஓகேவா? எஸ். ஸோ எது தர்மம், எது சரி, எது தப்பு எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா பாபாவுடைய ஹெல்ப் இருக்கு உங்களுக்கு. ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, அவர் எப்பவுமே உங்களை வழி தவறி போக விட மாட்டாரு. சரியான பாதையில தான் உங்களை வந்து அவர் கூட்டிட்டு போறாரு. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன். ஓகே, வழி தவறி இப்போ நீங்கள் போறீங்க அப்படின்னா அவர் கரெக்டாக வந்து அதுக்கான ஏதோ ஒன்று வந்து பண்ணி உங்களை வந்து சரியான பாதையில கூட்டிட்டு போறாரு. ரைட்? ஸோ பைல் டூ, அது தியானம் பண்ண பண்ண தான் உங்களுக்கு அவருடைய அருள் வந்து புரியும். ரைட்? இப்பவும் புரியுமா இருக்கும், இருந்தாலும் அவர் மெடிடேஷன் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஓகே, அப்போ இன்னும் ஏதோ ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாரு. த்ரூ மெடிடேஷன் வந்து அவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஸோ மெடிடேஷன் பண்ணி கேளுங்க. அது மாதிரி என்ன எது உங்களுக்கு கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க செய்வார். ஓகேவா? Pile two. So somewhat இன்னும் ஏதோ பார்க்கணும்னு தோணுது. Let's see வேற என்ன இருக்கு. Live your dharma.
Okay, Om Sai Satya Dharma பிரயா பாராநாய நமக. ஓகே, தர்மத்தின்படி நீங்கள் கண்டிப்பாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கான தர்மத்தை நீங்கள் செய்யலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு செய்கிறத நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் கவனிங்க அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா? Okay, pile two. Thank you for watching. I hope this may be helpful for you. I'll meet you in my next video. Take care. Bye bye.